இந்த police ஸ்டேஷன்ல நீங்க இந்த DSR அப்படின்ற வார்த்தைகள் வந்து நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த DSR அப்படின்னா என்ன, அது குறித்து என்னென்ன யூஸ் இருக்கு அப்படின்றத இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது இந்த DSR அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா டெய்லி ஸ்டேஷன் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, டெய்லி டைரின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி ஸ்டேஷன் ஹவுஸ் டைரி அப்படின்னு இதை சொல்லுவாங்க. தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா தினசரி நிலைய பதிவேடு அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லுவாங்க. இந்த தினசரி நிலைய பதிவேடு, அதாவது இந்த டிஎஸ்ஆர்னா ஒரு சிம்பிளான விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு police ஸ்டேஷன்ல ஒரு நாளைக்கு வந்து என்னென்ன சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படின்ற விவரங்கள் வந்து ஒரு பதிவேட்டுல குறிப்பிட்டு எழுதுவாங்க. இதை தான் வந்து DSR அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஷன்ல வந்து எத்தனை கம்ப்ளைண்ட் வருது, எத்தனை fir register பண்றாங்க, எத்தனை csr register பண்றாங்க, யார் யாரெல்லாம் police வந்து ரவுண்ட்ஸ் போறாங்க அந்த விவரங்கள், அதே மாதிரி எத்தனை பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் இந்த விவரங்கள், அதே மாதிரி ஜிடி என்ட்ரி யார் யாரெல்லாம் arrest பண்றாங்க இந்த விவரங்கள்லாம் குறித்து ஒரு நிலைய பதிவேடு, அதாவது பாத்தீங்கன்னா இந்த டிஎஸ்ஆர்ல என்ட்ரி பண்ணுவாங்க. இதை தான் வந்து டிஎஸ்ஆர்னு சொல்லி சிம்பிளா சொல்லுவாங்க. அதாவது இந்த டிஎஸ்ஆர்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு யூஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காவல்துறை உயர் அதிகாரிகள் வந்து ஒரு இன்டர்னல் ஆடிட் பர்பஸ் பண்றதுக்காக இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். அதாவது ஒரு police ஸ்டேஷன்ல வந்து எத்தனை கம்ப்ளைண்ட் வருது, எத்தனை fir பதிவு பண்ணிருக்காங்க, எத்தனை csr பண்ணிருக்காங்க, இது மேல என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த உயர் அதிகாரிகள், இந்த இன்ஸ்பெக்டர், ஏசி, டிசி, இந்த எஸ்பி, டிஎஸ்பி இவங்கெல்லாம் வந்து ஸ்டேஷன்ல வந்து ஒரு ஆடிட் பண்றப்ப வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து ஆடிட் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்காக இது யூஸ் ஆகும். ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரூஃப்காக யூஸ் பண்ணலாம். அதாவது ஒரு police வந்து கம்ப்ளைண்ட் வாங்கியிருப்பாங்க, அதை ஹைட் பண்ணியிருப்பாங்க, விசாரிக்காம கிடப்பிலேயே போட்டிருப்பாங்க, இந்த டிஎஸ்ஆர்ல வந்து என்ட்ரி பண்ணாம இருப்பாங்க. சில police ஸ்டேஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த csr போடுவாங்க, சிஎஸ்ஆருக்கு நம்பர் கொடுத்துருவாங்க, ஆனா இதை வந்து டிஎஸ்ஆர்ல வந்து என்ட்ரி பண்ண மாட்டாங்க. சப்போஸ் அதை நம்ம என்ட்ரி பண்ணாங்கன்னா உயர் அதிகாரிகளுக்கு வந்து அதை வந்து ரிப்போர்ட் கொடுக்கணும், அது மேல வந்து நடவடிக்கை எடுத்தாகணும். ஸோ அந்த விஷயங்கள்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி சமயங்கள்ல நீங்க இந்த DSR குறித்து விவரங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஒரு ஆர்டிஐல ஒரு பெட்டிஷன் கொடுத்து நீங்க வந்து என்னுடைய கம்ப்ளைண்ட், என்னுடைய csr வந்து டிஎஸ்ஆர்ல பதிவிடப்பட்ட அந்த பக்கங்களின் நம்பர் என்ன அப்படின்ற விவரங்கள் வந்து நீங்க கேட்டு ஒரு ஆர்டிஐ போட்டு நீங்க அதுக்கான விவரங்கள் வாங்கிக்கலாம். ஸோ தொடர்ந்து அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you friends.